வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கான 40 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Second grade teachers test batch link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கொஷின், சாதி ஒழிப்பு என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை டாக்டர் அம்பேத்கர். செகண்ட் கொஷின், இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை மோகன் சிங். தேர்ட் கொஷின், காங்கிரஸ் வானொலியை தொடங்கியவர் யார்? சரியான விடை உஷா மேத்தா. ஃபோர்த்து கொஷின், காவியம் என்ற இதழை நடத்தியவர் யார்? சரியான விடை சுரதா. ஃபிஃப்த் கொஷின், சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை எந்த நாட்டில் நிறுவினார்? சரியான விடை சிங்கப்பூர். சிக்ஸ்த் கொஷின், உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்த முகலாய இளவரசர் யார்? சரியான விடை தாராஷுகோ. செவன்த் கொஷின், பூஜ்ஜியங்களின் சங்கிலி என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை சிற்பி பாலசுப்பிரமணியம். எய்த்து கொஷின், தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய ஆறு எது? சரியான விடை கிருஷ்ணா. 10th question, சமச்சீர் காலநிலை என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பிரிட்டிஷ் காலநிலை. 11th question, monsoon என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான விடை அரபு மொழி. 12th question, காவிய தர்ஷம் என்ற வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? சரியான விடை தண்டி அலங்காரம். 13th question, Hindu என்ற வார்த்தை முதன் முதலில் இடம்பெற்ற கல்வெட்டு எது? சரியான விடை முதலாம் டேரியஸ் கல்வெட்டு.
14th question, Chudamani Nighantu என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? சரியான விடை ஆறுமுக நாவலர். 15th question, முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? சரியான விடை ஒரு முறை. 16th question, காட்டு வாத்து என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை நா. பிச்சமூர்த்தி. 17th question, அரசியல் அமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை உச்சநீதிமன்றம். 18th question, Nedunalvadai எத்தனை அடிகளை கொண்டது? சரியான விடை 188 அடிகள். 19th question, உடுபதி என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை சந்திரன். கொஷின் நம்பர் 20, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படுவது? சரியான விடை 32வது சட்டப்பிரிவு. கொஷின் நம்பர் 21, இல்லறவியல் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? சரியான விடை 20 இயல்கள். கொஷின் நம்பர் 22, திராவிட வித்யா பூசணம் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை உ.வே. சுவாமிநாதர். கொஷின் நம்பர் 23, உவேசா நூலகம் உள்ள இடம் எது? சரியான விடை திருவான்மியூர். கொஷின் நம்பர் 24, நேரடி நடவடிக்கை நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டது? சரியான விடை 16 ஆகஸ்ட் 1946. கொஷின் நம்பர் 25, அருணாவதி எந்த நதியின் துணையாறு? சரியான விடை தபதி. கொஷின் நம்பர் 26, இந்தியாவில் வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1952. கொஷின் நம்பர் 27, உலகின் மிக நீளமான அணை எது? சரியான விடை ஹிராகுட் அணை. கொஷின் நம்பர் 28, பூகி தேயிலையின் பிறப்பிடம் எது? சரியான விடை சீனா.
Question number 29. மாடுகள் எண்ணிக்கையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சரியான விடை பிரேசில். Question number 30. Cocoa உற்பத்தி எந்த புரட்சியுடன் தொடர்புடையது? சரியான விடை பழுப்பு புரட்சி. Question number 31. தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? சரியான விடை சிங்காரவேலர். Question number 32. Bima எந்த நதியின் துணையாறு? சரியான விடை கிருஷ்ணா. Question number 33. உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை எது? சரியான விடை பக்ராநங்கல் அணை. Question number 34. காய்கறிகள் மற்றும் பழங்கள் எந்த பருவத்தில் பயிரிடப்படுகிறது? சரியான விடை சையத் பருவம். Question number 35. 32வது சட்டப்பிரிவை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறியவர் யார்? சரியான விடை டாக்டர் அம்பேத்கர். 36th question. சர்க்கரை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சரியான விடை கியூபா. 37th question. மரபுசாரா எரிசக்தி எதனுடன் தொடர்புடையது? சரியான விடை பழுப்பு புரட்சி. Question number 38. 368வது சட்டப்பிரிவு எதை பற்றி கூறுகிறது? சரியான விடை சட்ட திருத்தம். Question number 39. கரும்பு உற்பத்தியில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? சரியான விடை இரண்டாவது இடம். Question number 40. மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? சரியான விடை கிரேக்கம்.